பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உண்மையிலேயே இன்று இலங்கையிலிருந்து வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக உங்கள் முன் வந்து இஸ்லாமிய இலக்கிய கழக இப்பொன் விழாவில் என்னை வாழ்த்தி என்னை புகழ்ந்தது உண்மையிலே என்னுடைய இலங்கை மக்களை, தமிழ் பேசுகின்ற இஸ்லாமிய மக்களை வாழ்த்தியதாக அவர் சார்பாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த கடைசி நிகழ்ச்சி நிறைவு தின விழாவை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி ஜி எம் அக்பர் அலி அவர்களே, இந்த இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் தலைவர் பேராசிரியர் முகமது அலி அவர்களே, இந்த விழாவை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேல் நீதியரசர் மாண்புமிகு கே என் பாஷா அவர்களே, இந்த விழாவுக்காக இந்த இடத்தையே இஸ்லாமிய இலக்கியத்துக்காக எந்த விதமான ஒரு மறுப்பும் இல்லாமல் வழங்கி ஏறத்தாழ மூன்று நாட்களாக கஷ்டப்பட்டு இதை திருப்திகரமாகவும் வெற்றிகரமாகவும் செய்ய வேண்டும் என்று உழைத்த இந்த நிலையத்தின் அதிபர் அல்லது அதன் அதன் அதனுடைய ஓனர் சகோதரர் முகமது யூனுஸ் அவர்களே, அவருடைய புதல்வர் ஜலீல் அவர்களே, இந்த பல்கலைக்கழக இந்த காலேஜின் அதிபர் அவர்களே, உங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக விழித்ததாக என்னை எடுத்துக்கொள்ளுங்கள். சகோதரர் ஷாஜஹான் அவர்கள் இருக்கின்றார்கள், மன்னிக்க வேண்டும் யாரையாவது விட்டு விட்டாலும் உங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக விழித்தவனாகவும், இந்த சபையில் பேராளராக பல நாடுகளில் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் விழித்தவனாகவும், மீண்டும் ஒரு முறை இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இஸ்லாமிய இலக்கிய கழகத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்தனாக ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்லி முடிந்த அளவு இந்த விழாவை அழகாகவும் சிறப்பாகவும் முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற தோணியில் ஒரு இரு வார்த்தைகளை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன்.
இந்த விழாவில் தற்பொழுது தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் முன்னாள் நீதிபதி ஜி எம் அக்பர் அலி அவர்களையும் தற்போதைய நீதிபதி கே என் பாஷா அவர்களுக்கும் எனக்கும் இடையில் ஒரு சில ஒரு பொருத்தம் ஒன்று இருக்கின்றது. என்றால் நானும் இலங்கையிலிருந்து ஒரு சட்டத்தரணி, நீங்கள் சொல்வீர்களே மூத்த சீனியர் கவுன்சில் சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு பிரசிடென்ட்ஸ் கவுன்சில் ஜனாதிபதி வழக்கறிஞராகவும் சட்டமா திணைக்களத்தில் ஒரு சட்டவாதியாகவும் இருந்தவன். இல்லை, அதை கை நீங்கள் கையளிக்க வேண்டிய ஒரு முறை வரும், நான் சொல்வேன். அதிலெல்லாம் பெருசு பெருமை கிடையாது. பாராளுமன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கின்றேன், அதற்கும் கையளிக்க வேண்டாம், அது ஒரு பெருமை இல்லை. ஆனால் ஒரு சிறு கவிதை புத்தகம் எழுதினேன், நான் ஒரு சின்ன கவிஞன், இதுக்கு கையடியுங்கள். ஏனென்றால் அழகாக சொன்னார் எங்களுடைய நீதியரசர் ஜி என் அக்பர். இந்த இங்கே இருந்தது இக்ரஹ பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக், அந்த முதல் வார்த்தை எங்களுடைய பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இக்ரஹ, நாங்கள் அதை ஓதுவோம் என்று தான் சொல்வார்கள். ஆனால் it's in English read, வாசிக்க என்று தான் சொல்வார்கள். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது உங்கள் முன் கதைத்துக் கொண்டிருக்கும் இந்த புதிதாக கவிஞனாக வர வேண்டும் என்று அதே ஒரு பெரிய ஒரு கௌரவமாக நினைக்கின்ற இந்த நான், இந்த பேசுபவர் தமிழ் கற்கவில்லை. ஆமாம், என்னுடைய பாடசாலையில் நான் கற்ற மொழி சிங்கள மொழி. என்னுடைய தொழிலுக்காக நான் கற்றுக்கொண்ட மொழி ஆங்கில மொழி. சின்ன பருவத்திலிருந்து எனக்கு ஆசை என்னவென்றால், என்னுடைய தகப்பன் அவர் ஒரு ஆங்கிலத்தில் கல்வி கற்றவர். அவர் இந்த மல்குடி டேஸ் என்ற புத்தகம் ஒன்று கொண்டு வந்து தந்திருந்தார். என்னுடைய கிராமத்தின் பெயர் கல்முனைக்குடி. எங்களுடைய மாண்புமிகு எல்லாருக்கும் வழிகாட்டுகின்ற முஸ்லிம் லீக் தலைவர் அவர்கள் வந்திருக்கின்றார். என்னமோ தெரியவில்லை, ஒரு விசேஷ வரப்பிரசாதம். முஸ்லிம் லீக் தலைவர் வந்துவிட்டார், நீதிபதி கே என் பாஷா வந்துவிட்டார். நான் பேசும் பொழுது யார் யாரெல்லாம் இருந்து என்னை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்பவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பெரியவன். எல்லாத்துக்கும் மேலாக நீங்கள் இருக்கின்றீர்கள். நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், என்னுடைய தகப்பன் ஆங்கில மொழியில் கற்றவர். நான் பிறந்த ஊர் கல்முனைக்குடி, கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு சின்ன ஒரு கிராமம். இந்த மல்குடி டேஸ் என்றை பார்த்த பொழுது சிறு பிராயத்தில் நான் என்னுடைய சில அனுபவங்களை my Kalmunaikudi days என்று எழுத வேண்டும் என்று ஆங்கிலத்தில் முயற்சி செய்தேன். துப்புராக வரவில்லை, ஆங்கிலம் படிக்கவில்லை நான்.
சிங்களத்தில் முயற்சி செய்தேன். அதான் நான் கற்ற மொழி, வரவே இல்லை. பரவாயில்லை, என்னுடைய தாய்மொழி, என்னுடைய உம்மா பேசிய மொழி தமிழ். நாங்கள் சிங்களத்தில் படித்திருந்தாலும் கணக்கு கொள்ளும் பொழுது இந்த சிங்களம் எக்கத்தக்க ஒன் டூ த்ரீ எல்லாம் வரும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ரெண்டு மூணு பத்து அடிக்க முடிச்சுட்ருவோம். தமிழால சிந்தித்து கணக்கு பார்த்து போட்டு தான் டக்குனு சிங்களத்தால இல்லாட்டி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்போ நான் கூடிய போர் பண்ண போர் அடிக்க மாட்டேன், டூ மினிட்ஸில் முடிச்சிடுவேன் என்னுடைய கதையை. அப்ப என்ன நடந்தது என்றால், நான் தமிழில் எழுத வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு கவிதை, ஒரு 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 குட்டி கதை புத்தகம் எழுத வேண்டும் என்று முயற்சி செய்தேன். துப்புரவா வரவில்லை. தமிழில் எழுத்தே பிடிக்கவில்லை, கைவிட்டு விட்டேன். இந்த காலகட்டத்தில் தான் பிறகு நான் என்னுடைய சட்ட படிப்பை முடித்துவிட்டு அரச அரச திணைக்களத்தில் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் சட்டவாதியாக இருந்து அதற்கு பின்பு மாற்ற முடித்து விட தூரத்துக்கு இருக்க மாட்டேன். அப்பொழுது நான் என்ன செய்தேன் என்றால், இந்த இதை நான் என்னுடைய இதெல்லாம் முடித்துவிட்டு மா என்னுடைய மறைந்த தலைவர் அஷ்ரப் அவருடைய குடும்பத்தில் நான் கல்யாணம் கட்டிருந்தேன். நான் அவருடைய அரசியல் பாசறையில் வளர்க்கப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில் தான் இந்த இலக்கியத்தை பற்றி தான் நான் பேசுகின்றேன். நான் ஒரு சிறு கதையே எழுத முடியாமல் இருந்த எனக்கு தமிழ் கவிதை வந்துவிட்டது. அப்படி வந்த கவிதையை புஸ்தகமாக எழுதக்கூடிய அளவுக்கு என்னை கொண்டு வந்தவர் இப்பொழுது இங்கே இல்லை. அவர் இலங்கையில். அவரை நான் வர வேண்டும் என்று கேட்டிருந்தேன், வரவில்லை. அப்துல் அசீஸ், அவர் ஸ்ரீலங்கா போலீஸ் சர்வீஸை சேர்ந்தவர். ஆகவே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இலக்கியம்தான் எங்களை இணைப்பது, அதுவும் தமிழ் இலக்கியம்தான் என்னை இணைப்பது. என ஒரு விடயத்தை நான் கண்டுபிடித்தேன் அன்றுதான். நான் என்னதான் படித்திருந்தாலும் அந்த உருது சொல்லிவிட்டு சொன்னார், நீ முஸ்லிம் இல்லை என்று சொன்ன மாதிரி, எங்களை பொறுத்தவரையில் தமிழ் பேசாட்டி நீ முஸ்லிம் இல்லை என்ற நிலைமையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் முக்கியமாக அந்த தமிழ் எங்களுடைய என்னுடைய ஜி ஜீனில் டிஎன்ஏயில் பரம்பரையாக இருந்திருக்கின்றது. இல்லாட்டி இப்படி வரமாட்டாது. அதைத்தான் நான் ஆரம்பத்தில் இதில் எழுதியிருக்கின்றேன். யாதும் புரிதல் புரிதல் அல்ல, புரியாதது யாதென புரிதலே புரிதல். அதையும் சொல்லிவிட்டு நான் ஒரு நிமிடத்தில் என்னுடைய முதலாவது கவிதையை வாசித்துவிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை, வாழ்த்துரையை இந்த முதல் கவிதையிலேயே அவன் எல்லாவற்றையும் தந்துவிட்டான் இவ்வுலகில், அவன் எல்லாவற்றையும் தந்துவிட்டான் இவ்வுலகில், இன்னும் எதை கேட்டு கையேந்துகின்றோம்? தேவை என்றால் ஜெயித்தவனின் பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள், வழிகட்டவரின் பாதை அல்ல. தேவை என்றால் ஜெயித்தவனின் பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள், வழிகட்டவரின் பாதை அல்ல. அதில் உனக்கு ஐயம் எனில் உனது பாதையை நீ வகுத்துக்கொள், அது ஒன்றும் கடினம் அல்ல. ஏனெனில் அவன் கடைசி வரை காத்திருந்தால் எப்படியும் தெரிந்துவிடும், அதற்கு முன் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையை ஜெயித்துவிடும். எல்லா புகழும் ஒருவனுக்கே, அந்த ஒருவன் நமக்குள்ளே, இனியும் வேறு வரம் நமக்கென்ன என்று கூறி என்னுடைய சிறு வாழ்த்துரையை முடித்துக் கொள்ள செல்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.